கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ரோமருக்கு எழுதின புஸ்தகம் 28ஆம் அதிகாரம், ரோமருக்கு எழுதின புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 28வது வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுறவர்கள் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். நான் சொல்றேன், இதுவரை எப்படி இருந்திருக்கலாம், ஆனா இன்னைக்கு சொல்றேன், எது நடந்தாலும் அது நன்மைக்கே நடக்கும். சகலமும். நீங்களும் நானும் ஆண்டவரை நம்புகிறோம். இயேசுவே கிறிஸ்து, மெய்யான கிறிஸ்துன்னு நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அந்த நம்பிக்கையில அவர் கடுகளவு கூட குறைந்து போகாமல் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாய் செய்கிற கர்த்தர். நமக்கு தெரியும், அந்த தரிசனத்தை கண்ட யோசேப்பு தரிசனம் எனக்கு எப்படி நடக்கும் என்ற விசுவாசம் இருந்ததால் முடிவில் அவனுக்கு நன்மைதான் கிடைத்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் பிரயாணத்துல வரும்போது 40 வருடம் கால் வழியா நடக்கிறாங்க. வேத வசனம் என்ன சொல்லுது? உன் கால் தேயல, உன் கால் வீங்கல்ல, உன் வஸ்திரம் பழமையாய் போல, உன் செருப்பு தேயல. அப்போ அந்த இடத்துல கொண்டு போய் கர்த்தர் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கொடுத்தாரே, சகலத்தையும் நன்மையா முடித்தார். பாருங்க, வேதத்திலிருந்து தொடக்கத்திலிருந்து போறோம். அதே போல பின்னாலிருந்து வாங்க, பேதுரு இயேசுவை மறுதலித்தான், இதான் நமக்கு தெரியும். ஆனா அடுத்த செகண்டே அவன் கண்ணீர் விட்ட போது அவனுக்கு கிடைத்த மேன்மை என்ன? ஒரு பெரிய பொக்கிஷமாகிய அவருடைய பணி. எல்லாத்தையும் இழந்துட்டோம், மீன் பிடிக்க போறோம். மீன் பிடிக்க போனா ராத்திரி முழுவதும் ஒன்றும் கிடைக்கல, ஏமாற்றம். ஆனால் முடிவில் அடுத்த நாள் காலையில இயேசு வந்தார். ரெண்டு படகு நிறைய நிரப்பி அனுப்பினார். அப்போ சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் தான் இருக்கும், ஒண்ணு கூட வீணாய் போகாது. எசேக்கியா ராஜாவை சுற்றி வளைத்த சனகெரிப் டைட்டட் பண்ணிட்டான். ஒரு 2 வாரம் வேணா அவன் கஷ்டப்பட்டிருப்பான், தண்ணி கஷ்டம் ஒன்றும் இல்லாம. ஆனா கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார், மகா பெரிய வெற்றியை கொடுத்தார், நன்மையாய் பெற்று கொண்டான். அதே எசேக்கியா ராஜா காலத்துல பஞ்சம் வந்தபோது எலிசா, நாளைக்கு சமாரியால உன்னுடைய பஞ்சம் தீர்க்கப்படும், ஒரு படி கோதுமை ஒரு அணாக்கு விற்கப்படும் சொன்னார்ல.
நடக்காதுன்னு சொன்ன மந்திரி நடத்தி காட்டின கர்த்தர். நான் சொல்றேன், இப்போ உங்களுக்கு சின்ன வியாதி, பண பிரச்சனை, மன பிரச்சனை, நிந்தை, அவமானம், சும்மா வீட்டிலே கிடக்கிறோம், நமக்கு ஒரு வேலையே இல்லை இப்படின்னு நீ நினைத்தால் உன்னை தேடி நன்மை வருகிறது. எதெல்லாம் நீ நன்மை நினைக்கிறையோ அத்தனை நன்மையும் இன்றைய தினத்தில் உங்களை வந்து சந்திக்கும். அந்த நன்மையை பெற்று மகிழ்ச்சியா இருக்க கர்த்தர் கிருபை கொடுப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, சகலத்தின் நன்மைக்கு ஏதுவாய். வியாதி தீமை, ஆனால் அது நன்மையாய் மாற பண்ணுவீர். பஞ்சம் தீமை, அதை நன்மையாய் மாற பண்ண கர்த்தர். ஆண்டவரே, வறுமை, அதை பஞ்சத்தை அந்த வறுமையை நீக்கி நன்மை கொடுக்கிற கர்த்தர். பானையில மா செலவழியாதபடி, கலசத்துல எண்ணெய் குறையாதபடி காத்து கொள்ளுகிற கர்த்தர். சுகவீனம் அலைந்து அலைந்து ஆண்டவரே என் சரீரத்தில் உள்ள பகுதி செயலற்று போச்சு, தீமை, ஆனால் சுகத்தை கொடுத்து கர்த்தரை துதிக்க வைக்கிறார் நன்மை. இப்படிப்பட்ட நன்மைகளை பெற்று நீங்கள் மகிழ்ச்சியாய் வாழ கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். ஆண்டவரே அப்படி ஆசீர்வதிக்க நல்ல பிதாவே, ஆமென்.